பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயஜூசு ஹதுஃபுல் ஃபிஅலி. ஹதுஃபுனா போக்குதல், ஃபிஅலை போக்குவது கூடும். ஃபேலை நம்ம என்ன செஞ்சிருவோமா? போக்கிடுவோம். எப்பொழுது ஃபேலை போக்குவோம்? ஹைசு கானத்து கரீனத்துன். கரீனானா ஆதாரம் அப்படின்னு அர்த்தம். ஆதாரம், ஆதாரம் இருந்தால், ஆதாரம் இருக்கும் நேரத்தில், ஹைசுக்கு வந்து நேரத்தில் அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கலாம். ஆதாரம் இருக்கும் நேரத்தில் ஃபேலை போக்குவது கூடும். ஃபேலை வந்து கட்டாயமாக சொல்லணுமா? ஆனால் ஆதாரம் இருக்கும் பொழுது ஃபேலை நம்ம என்ன செஞ்சிடலாம்? போக்கிடலாம். ஆதாரம் இருக்கும் பொழுது ஃபேலை என்ன செய்யலாங்கிறாருமா? போக்கலாங்கிறார். இப்போ பாருங்களேன், இப்போ நான் கேட்குறேன், மண் கத்தப என்ன அர்த்தமா? மண்ணுனா என்ன அர்த்தம்? யார். கத்தபனா என்ன அர்த்தம்? எழுதினார். இதை எழுதியது யார் அப்படின்னு நான் கேட்கிறேன். இதை எழுதியது யார் அப்படின்னு கேட்கிறேன். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? இங்க பாருங்க, கத்தப ஜெய்துன். என்ன சொல்லுவோம்? ஜெய்து எழுதினான் அப்படின்னு சொல்லுவோம். சில நேரங்களில் என்ன சொல்லுவோம்? ஜெய்து. எதை விட்டுருவோம்? கத்தப விட்டுருவோம்லம்மா. நல்லா பாருங்கம்மா, இதை எழுதுனது யார் அப்படின்னா ஜெயித் அப்படின்னு மட்டும் தான் நம்ம என்ன செய்வோம்? தமிழ்லேயே சொல்லுவோம் தெரியுமா? இப்போ உள்ள ஒரு ஆள் வரார் அப்படின்னா யார் வரார் அப்படின்னா ஆலிமா அப்படின்னு மட்டும் தான் நம்ம என்ன செய்வோம்? சொல்லுவோம். ஆலிமா வந்தார் அப்படின்னு நம்ம என்ன செய்ய மாட்டோம்? சொல்ல மாட்டோம். இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா கேள்வியிலே என்ன கேட்டிருக்கிறோம்? இதை எழுதியது யார் அப்படின்னா, இப்போ ஜெய்துன்னு மட்டும் சொன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜெய்து எழுதினான். இங்க பாருங்க, மண் ஜாஅத் நான் கேட்குறேன், இப்போ வந்தது யார் அப்படிங்கிறேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பெனாசிர் மட்டும் சொல்லுவீங்க. பெனாசிர் வந்தாலும் சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம்லம்மா. ஏன்னா நம்ம கேள்வி கேட்டது எதுதான் கேட்டிருக்கிறோம்? வந்தது யாருன்னா கேட்டிருக்கிறோம். இப்போ போனதை பற்றியே நம்ம பேசிக்கிட்டு இருப்போம்? சொல்ல மாட்டோம். அப்போ இந்த கேள்வியே நமக்கு ஆதாரமாக திகழ்கிறது. வந்தது யாருன்னு கேட்டால் பெனாசிர் அப்படின்னா இப்போ யாருன்னா வந்தா? பெனாசிர் தான் வந்தாங்க. அப்போ ஃபேலை எப்பொழுது போக்குவோம்? ஆதாரம் இருக்கும் பொழுது ஃபேலை நாம் போக்குவோம். சொல்கிறாங்க பாருங்க, வயஜூசு ஹதுஃபுல் ஃபேலி ஹைசு கானத்து கரீனத்துன். ஒரு ஆதாரம் இருக்கின்ற பொழுது ஃபேலை போக்குவது கூடும். நஹ்வு ஜெய்துன், ஜெய்துன் என்று மட்டும் சொல்வதை போன்று, ஃபீ ஜவாபி மன், ஒருவனுடைய பதிலில். ஃபீ ஜவாபி மனுக்கு என்னமா அர்த்தம்? ஒருவனுடைய பதிலில். எந்த ஒருவன்? காலலக்க, அவன் உன்னிடத்தில் கேட்டான். இந்த காலவுக்கு சொன்னான்னு அர்த்தம் வைக்க கூடாது, கேட்டான்னு அர்த்தம் வைக்கணும்.
உன்னிடத்தில் ஒருவன் கேட்டான். என்ன கேட்டான்? மல்லரப, அடித்தது யார் அப்படின்னு கேட்கிறான். இப்போ நாம என்ன சொல்லுவோம்? இங்க பாருங்க, மண் லரபன்னு கேட்கிறான் ஒருத்தன். மண் லரப, அடித்தது யார் அப்படின்னு கேட்கும் பொழுது இப்போ லரப செய்துன் என்று சொல்வதும் கூடும். லரபவை போக்கிட்டு எதை மட்டும் சொல்லிக்கலாம்? ஃபேலை போக்கிட்டு ஃபாயிலை மட்டும் நம்ம என்ன செஞ்சுக்கலாமா? சொல்வது கூடும். இன்னொருக்கா பாருங்க, யஜூசு ஹதுஃபுல் ஃபிஅலி, ஃபிஅலை போக்குவது கூடும். ஹைசு கானத்து கரீனத்துன், ஒரு ஆதாரம் இருக்கின்ற நேரத்தில். நஹு ஜெய்துன் ஃபி ஜவாபி மன்காலலக்க மல்லரப, அடித்தது யார் என்று உன்னிடத்தில் கேட்டானே அந்த ஒருவனுடைய பதிலில் ஜெய்து என்று சொல்வதை போன்று. அதே மாதிரி பாருங்க, வகதா யஜூசு ஹதுஃபுல் ஃபிஅலி வல் ஃபாயிலி. சில நேரங்கள்ல எதை எதையும் போக்கிடலாம், ஃபேலையும் போக்கிடலாம், ஃபாயிலையும் போக்கிடலாம். இது எப்போ பாருங்க, கதா யஜூசு ஹதுஃபுல் ஃபிஅலி வல் ஃபாயிலி மஅன். மஅன் என்ன அர்த்தம்? சேர்ந்தார் போல்னு அர்த்தம். முதல்ல ஃபேல, ரெண்டாவது ஃபாயில் அப்படி இல்லை. ஒட்டுமொத்தமாக எதையும் நம்ம போக்கிடுவோம், ஃபேலையும் போக்கிடுவோம், ஃபாயிலையும் போக்கிடுவோம். இது எப்போ அப்படின்னா இங்க பாருங்க, ஒரு ஆள்கிட்ட நான் கேட்குறேன், நாம இது வந்து அலிஃப் வந்து இஸ்திஃப்கா ஜெய்துன் என்ன அர்த்தம்? நாமனா தூங்கி விட்டான், ஜெய்து தூங்கி விட்டான். ஜெய்து தூங்கி விட்டான் அப்படிங்கிறத கேள்வியை மாத்துங்க, தூங்கி விட்டானா அப்படின்னு கேட்குறோம். இப்போ நீங்கள் என்னம்மா பதில் சொல்லுவீங்க?
ஆம், இல்லை.
நஅம். எதை மட்டும் தான் சொல்லுவோம்? நஅம் மட்டும் தான் சொல்லுவோம். ஆமா நாம ஜெய்துன் அப்படி சொல்லுவோமா நாம? ஆமா ஜெய்து தூங்கிட்டான். இந்த நாம ஜெய்துன் சேர்த்து நாம என்ன செஞ்சிருவோம்? ஃபேலையும் போக்கிடுவோம், ஃபாயிலையும் போக்கிடுவோம். அது அல்லாத வேற விட நாம் என்ன செய்வோம்? பதிலாக சொல்லுவோம். அப்போ நாம ஜெய்துன், ஜெய்து தூங்கி விட்டானா அப்படின்னு கேட்டானே அவனுடைய பதிலில் ஆம் என்று மட்டும் சொல்வதை போன்று. இங்கே எதை தான் நம்ம போக்கியிருக்கிறோம்? நாமவையும் போக்கியாச்சு, ஜெய்தையும் போக்கியாச்சு. பாருங்க, கதா யஜூசு ஹதுஃபுல் ஃபஅலி வல் ஃபாயிலி மஅன். சில அது அவ்வாறு ஃபஅலையும் ஃபாயிலையும் ஒன்றார் போல் சேர்த்து போக்குவது கூடும். க நஅம், நஅம் என்று சொல்வதை போன்று. ஃபீ ஜவாபி மன்கால, அகாம ஜெய்துன், ஜெய்து நின்றானா என்று கேட்டானே அந்த ஒருவனுடைய பதிலில். ஏம்மா ஃபீ ஜவாபி மன்கால என்னம்மா அர்த்தம்? கேட்டானே அந்த ஒருவனின் பதிலில். என்ன கேட்டான்? அக்காம ஜெய்துன் அல்லது அநாம ஜெய்துன் என்று கேட்டானே அவனுடைய பதில். பாருங்கம்மா, வக்கதா யஜூசு ஹதுஃபுல் ஃபேலி வல் ஃபாயிலி மஅன். ஃபஅலையும் ஃபாயிலையும் சேர்ந்தார் போல் போக்குவது கூடும். நஅம், நஅம் என்று மட்டும் சொல்வதை போன்று. நஅம்னு மட்டும் சொன்னா அதில் ஃபேலும் இல்லை, எதுவும் இல்லைமா, ஃபாயிலும் இல்லை. ஃபீ ஜவாபி மன்கால அகாம ஜெய்துன், ஜெய்து நின்றானா என்று கேட்டானே அவனுடைய பதிலில் ஆம் என்று மட்டும் சொல்வதை போல். இப்ப பாருங்கம்மா, லரப ஜெய்துன் பக்ரன். இதுக்கு என்னமா அர்த்தம்? ஜெய்து பக்ரை அடித்தான். இது வந்து தர்க்கீப் என்னமா ஃபேலு. இது வந்து என்னதுமா ஃபாயில். இது என்னது? மஃபூலு. அது மஃபூல் பிஹின்னு சொல்லுவாங்க. ஒரு செயல் யாரின் மீது விழுகிறதோ அவனுக்கு பேர் என்னது? மஃபூல் பிஹி. இந்த மஃபூல் பிஹியை தான் பிஹியை போய்கிட்டு மஃபூலு மஃபூலுமா. இப்போ பாருங்க, ஃபாயில போய்கிட்டோம். இப்போ எதை மட்டும் நம்ம சொல்றோம்? லரப பக்ரன், பக்ரை அடித்தான். யார் அடித்தான்? ஏமா அந்த ஃபேலு ஃபாயில வந்து ஃபாயில் தான் ரொம்ப முக்கியமானது. மஃபூலை கூட நம்ம போக்கிடலாம், எதை போக்கக்கூடாது? ஃபாயில போக்கக்கூடாதுன்னா. ஆனா சில ஃபேல்களை வந்து ஃபாயில நம்ம போக்கிடுவோம், போக்கித்தான் ஆகணும். எந்த ஃபேல்ல அப்படின்னா இந்த பாருங்க, இது வந்து மாரூஃபான ஃபேல். மாரூஃபான ஃபேலுக்கு என்னமா அடையாளம்? ஆரம்ப எழுத்து ஃபத்தஹ் செய்யப்பட்டிருக்கும். விளங்குதா? இதே மஜ்ஹூல் ஆக்குங்க, எப்படி ஆக்குவீங்க? லரப என்பதை தூரிப ஆரா பாக்லிமாவுக்கு லம்மு, ஐங்கலிமாவுக்கு கசர் செய்யும் துரிப. இது வந்து மஜ்ஹூலான ஃபேல். மஜ்ஹூல்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, மஜ்ஹூலான ஃபேல்ல வந்து இந்த முக்கியமான ஃபாயில் யார் என்று தெரியாது. அதுதான் அது பேர் என்ன பேரு? அறியப்படாததுன்னு அர்த்தம். ஏமா மாரூஃப்னா என்ன அர்த்தம்? அறியப்பட்டது. என்ன எழுதி வச்சுக்கணுமா? அறியப்பட்டதுன்னு அர்த்தம். என்ன அறியப்பட்டது? யாரு ஃபாயிலு யாரு மஃபூல் நம்மளுக்கு என்ன செய்யும்? தெரியும். மஜ்ஹூல்னா என்ன அர்த்தம்? இந்த பாருங்க, அறியப்படாதது. அறியப்படாததுன்னு அர்த்தம். ஏமா இந்த ரீ போடணும், இந்த ரீ போட்டுறக்கூடாது. இந்த ரீ போட்டால் அவ்வளோதான், கத்திரிக்காய் அறியிற மாதிரி வந்துடும்.
அப்ப துரிப மஜ்ஹூலான ஃபேல வந்து ஃபாயில் யார் நமக்கு தெரியாது. இங்க பாருங்க, மஜ்ஹூலான ஃபேல மஃபூலை தூக்கி இங்க போட்டுருவோம். ஃபாயில் வர வேண்டிய இடத்துல எது வந்துருமா? மஃபூலை தூக்கி போட்டு ஃபாயிலுடைய ஏறாம மஃபூலுக்கு நாம என்ன செஞ்சிருவோம்? கொடுத்துருவோம். இப்ப என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம். துரிப பக்ருன், பக்ரு அடிபட்டான். ஏமா இங்கேயே அடிபட்டது யார் தாமா? பக்ரு தான். அடிச்சவன் யாருன்னு தெரியுது. அதனால தான் அந்த ஃபேலுக்கு பேரு நம்ம என்ன செஞ்சோம்? மாரூஃபுன்னு சொன்னோம். இங்க பாருங்க, துரிப பக்ருன். இங்க இடையில யார் போக்கப்பட்டிருக்கிறா? ஃபாயில் போக்கப்பட்டு போக்கப்பட்ட ஃபாயிலுடைய இடத்துல மஃபூலை கொண்டு போய் நாம என்ன செஞ்சிருக்கிறோம்? நிப்பாட்டி இருக்கிறோம். நிப்பாட்டியதோடு மட்டுமல்லாம அந்த ஃபாயிலுக்குள்ள யாராவது தூக்கி மஃபூலுக்கு நாம என்ன செஞ்சிட்டோம்? கொடுத்துட்டோம். இப்ப பாருங்க, துரிப பக்ருன், பக்ரு வந்து அசல்ல வந்து மஃபூல். இதனுடைய ஃபாயில் சொல்லப்பட்டிருக்குதா? இல்ல. அதான் மாலம் யுசம்ம ஃபாயிலுஹு. இதுக்கு ஏறாவே இதாமா, இதுதான் தர்கீப். துரிப ஃபேல் மஜ்ஹூலு பக்ருன் மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுஹு தர்கீப் சொல்லணும். எதனுடைய ஃபாயில் சொல்லப்படவில்லையோ அந்த ஒரு ஃபேலுடைய மஃபூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப துரிப மஜ்ஹூலான ஃபேலுக்கு பின்னால ஃபாயில் வராது, மஃபூலை கொண்டு வந்து நம்ம நிப்பாட்டுவோம். ஃபாயிலுக்குள்ள ஏறாம தூக்கி எதுக்கு நாம என்ன செஞ்சிருவோம்? மஃபூலுக்கு கொடுத்துருவோம். அப்ப துரிப ஃபேல் மஜ்ஹூலு பக்ருன் மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுஹு. அழுதுக்கு ஒரு தர்கீப் சொல்லுவாங்க. இங்க பாருங்க, நாயிபுன், நாயிபுன் அனில் ஃபாயிலி, ஃபாயிலுக்கு பகரமாக வந்ததுன்னு அர்த்தம். இப்ப அந்த இடத்துல என்ன வரணும்? ஃபேலுக்கு மேல என்னதான் வரணும்? கட்டாயம் ஃபாயில் தான் வரணும். இப்ப ஃபாயிலுக்கு பகரமா எதை தூக்கி போட்டோம்? நம்ம மஃபூலை தூக்கி போட்டு ஃபாயிலுக்குள்ள யாராம நம்ம கொடுத்துட்டோம். பாருங்க, கிதாப்ல பாருங்க. பக்கத்து சில நேரங்களில் கதவுக்கு வந்து சில நேரம்னு படிக்கணுமா? வக்கது யுஹ்தஃபுன்னு படிக்கணும். யுஹ்தஃபு அல் ஃபாயிலு. பாருங்க, வக்கது யுஹ்தஃபுல் ஃபாயிலு, சில சமயம் ஃபாயிலை போக்கப்படும். வயுகாமுன்னு படிக்கணும். யகூமுடைய மஜ்ஹூல் யுகாமு. வகது யுஹ்தஃபுல் ஃபாயிலு, சில சமயம் ஃபாயிலை போக்கப்படும். வயுகாமுல் மஃஊலு, மஃஊலை நிறுத்தப்படும். மஃபூலை கொண்டு வந்து நிறுத்தப்படும். மக்காமகு, யாருடைய இடத்துல? மக்காம்னா இடம்னு அர்த்தம். ஃபாயில் வரக்கூடிய இடத்துல மஃபூலை கொண்டு போய் நாம் என்ன செய்வோமா? வச்சிருவோம். பாருங்க, லுரிப பக்ருன்னு இருக்கலாமா? அந்த பக்ருன்னு உள்ள பக்ருன் இருக்கிற இடம் யாருக்குள்ள இடம்? ஃபாயில் வர வேண்டிய இடம்.
இது எப்போ? இதா கானல் ஃபஅலு மஜ்ஹூலன், ஃபேல் ஆகிறது மஜ்ஹூலாக ஆகியிருந்தால். லரப என்பது மாரூஃபு, துரிப என்பது என்னதுமா? மஜ்ஹூல். ஃபேல் ஆகிறது மஜ்ஹூலாக ஆகியிருந்தால் மஜ்ஹூலான ஃபேலுக்கு பின்னால ஃபாயிலை போக்கிடுவோம், மஃபூலை கொண்டு வந்து யாருடைய இடத்துல வச்சிருவோம்? ஃபாயிலுடைய இடத்துல வச்சிருவோம். இடத்துல வச்சதோடு மட்டும் இல்லாமல் ஃபாயிலுக்குள்ள யாராவையும் அந்த மஃபூலுக்கு நம்ம கொடுத்துருவோம். நஹ்வு துரிப ஜெய்துன், துரிப ஜெய்துன் என்பதை போன்று. வஹாதல் மஃஊலு, இந்த மஃஊல் ஆகிறது ஹுவல் கிஸ்மு சானி மினல் மர்ஃபூஆத்தி, மர்ஃபூஆத்துடைய பாடங்களிலே இரண்டாவது பங்காக இருக்கும். வயுசம்மா, இந்த மஃபூலுக்கு பெயர் சொல்லப்படும் மஃஊலு மாலம் யுசம்ம ஃபாயிலுஹு என்று பெயர் சொல்லப்படும். வசயத்தி பயானுகு, ஏத்தினா இனிமேல் வரும்னு அர்த்தம். வசயத்தி பயானுகு, பயானா விளக்கம், ஹூ வந்து மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலு பார்த்து மீட்டிக்கணும். இந்த மஃஊலுடைய விளக்கமாகிறது இனிமேல் வரும். தஹ்த உணுவானிகி, உணுவான் அதுக்கு மட்டும் அர்த்தம் எழுதுங்கம்மா. உணுவான்னா தலைப்புன்னு அர்த்தம், தலைப்பு. வசயத்தி பயானுகு தஹ்த உணுவானிகி, அவருடைய தலைப்புக்கு கீழால், தஹ்தனா கீழால்னு அர்த்தம். அப்போ மஃபூலு மாலமிசம்ம ஃபாயில்னு ஒரு தலைப்பே வரும். அந்த தலைப்பை போட்டு அதுக்கு கீழால என்ன செய்வார்? மஃபூலு மாலை முசம்ம ஃபாயில்னா என்ன, அவருடைய சட்டங்கள் என்ன, ஃபேல் வந்து ஒருமையாக இருந்தால், ஃபாயில் ஒருமையாக இருந்தால் ஃபேலை என்ன செய்யணும் அப்படிங்கிறத அதில் என்ன செய்வார்னா தெளிவாக சொல்லுவார்.